நெல்லிக்குப்பம் முள்ளிகிராம்பட்டு வாலிபரை தாக்கிய திருபுவனம் காவல்துறையை கண்டித்து போஸ்ட் ஆபீஸ் பேருந்து நிறுத்தத்தில் விசிகவினர் சாலை மறியல். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் நகராட்சிக்கு உட்பட்ட முள்ளிகிராம்பட்டு கிராமத்தில் வசித்து வருபவர் நடராஜன் மகன் தினேஷ். இவர் டாடா ஏஸ் வாடகை வாகனம் ஓட்டி வருகிறார். இந்நிலையில் கடந்த பதினாறாம் தேதி பத்தாம் மாதம் இருபத்தி ஐந்து அன்று மாலை நான்கு மணியளவில் நெல்லிக்குப்பம் மெயின் ரோடு வாழப்பட்டு அருகே புதுச்சேரி மாநிலம் திருபுவனை காவல் நிலைய காவலர்கள் நான்கு பேர் சந்தேகத்தின் பேரில் விசாரணை என சொல்லி திருபுவனை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளதாக தெரிகிறது. அப்போது போகும் வழியில் மேற்படி காவலர்கள் தினேஷை மிக கடுமையாக தாக்கியும் அவர் வைத்திருந்த நாற்பதாயிரம் ரூபாயை எடுத்துக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் நடுவில் உட்கார வைத்துக் கொண்டு கஸ்டம்ஸ் சாலை வழியாக சென்றுள்ளனர். அப்போது போகும் வழியில் கரும்பு தோட்டம் ஒன்றின் அருகே அழைத்து சென்று கடுமையாக தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இதில் மேற்படி தினேஷ சம்பவ இடத்திலேயே இரத்த வாந்தி எடுத்ததாக டாடா ஏஸ் வாகனத்தில் வந்த மற்றொருவர் தெரிவித்தார். பின்னர் மயங்கிய நிலையில் இருந்த தினேஷை அந்த வழியாக சென்ற ஆட்டோவில் ஏற்றி திருபுவனம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அங்கு போதிய சிகிச்சை அளிக்க மருத்துவ வசதிகள் இல்லை என புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அப்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்ததால் திருபுவனம் காவல்துறையினர் அவரின் மனைவி சபிதாவிற்கு போன் செய்து உடனடியாக வரும்படி கூறியதைத் தொடர்ந்து மனைவி மற்றும் உறவினர்கள் மருத்துவமனைக்கு சென்று பார்த்தபோது சந்தேகம் அடைந்த அவர்கள் தனது கணவருடன் சென்ற அஜித் குமாரிடம் விசாரித்துள்ளனர். அப்போது அஜித் குமார் கொடுத்த தகவலின் பேரில் தினேஷ் குடும்பத்தினர் நெல்லிக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பின்னர் புகார் சம்பந்தமாக மேற்படி விசாரணையை பண்ருட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் ராஜா பாதிக்கப்பட்டவர் களிடத்தில் பதினெட்டாம் தேதி இரவு நேரில் விசாரணை செய்தார். பின்னர் பத்தொன்பதாம் தேதி காலை வருவாய் கோட்டாட்சியர் சுந்தர்ராஜன் அவரது அலுவலகத்தில் நேரில் விசாரணை மேற்கொண்டார். விசாரணையில் திருப்தி அடையாத குடும்பத்தினர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் இன்று மதியம் நெல்லிக்குப்பம் போஸ்ட் ஆபீஸ் பேருந்து நிறுத்தத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் துணை கண்காணிப்பாளர் ராஜா, வருவாய் கோட்டாட்சியர் சுந்தர்ராஜன், நெல்லிக்குப்பம் காவல் ஆய்வாளர் வேலுமணி, உதவி ஆய்வாளர் உலகநாதன் உள்ளிட்ட காவலர்கள் பாதிக்கப்பட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மேற்படி பேச்சுவார்த்தையில் இன்றிரவு எட்டு மணிக்குள்ளாக சம்பந்தப்பட்ட திருபுவனை காவல்துறையினர் மீது வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததின் பேரில் சாலை மறியல் தற்காலிகமாக கைவிடப்பட்டதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.